என் அன்பு சொந்தங்களே, என் சதையின் சதை ரத்தத்தின் ரத்தமாகிய வேளாள உறவுகளே, எவ்வளவுதான் அன்பு எவ்வளவுதான் பாசம் எல்லாரும் கொடுத்தீங்க. இன்னைக்கு வந்து நம்ம IBN இம்பாவுடைய பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடந்துச்சு, திருமுறை திருவிழா. கால நெருக்கடினால என்னால பேச முடியல. சில எண்ணங்களை உங்ககிட்ட சொல்லணும்னு எல்லாரும் வந்தீங்க. நூற்றுக்கணக்கான பேரோட நான் சந்திச்சேன், போட்டோ எடுத்தேன். ஆனால் பலரை நான் சந்திக்க முடியல டைமால. ஜஸ்ட் சே எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you சொல்லி, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தென்னாட்டுடைய சிவனை போற்றி அவனுடைய அனுகிரகம் வந்து உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஆதரவு, அதற்கு நிகர் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. எவ்வளவு பாசம், எவ்வளவு நேசம், இப்ப அப்படி வந்து கொட்டுனீங்க எல்லாரும். அந்த பாசம் நீங்க எல்லாரும் வந்து சந்தோஷமா போனது, அந்த மகிழ்ச்சியில தான் வெற்றி. வெற்றியில இல்லை மகிழ்ச்சி, இந்த மகிழ்ச்சியில தான் வெற்றி. மீண்டும் எல்லோருக்கும் வந்ததற்கு, வந்து மகிழ்ந்து போனதற்கு, ஆண்டவனுடைய திருவருள் பெற்று போனதற்கு நன்றி, நன்றி, நன்றி.